Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாம் பேசுகிறேன். நான் எனக்கு நான் யூடியூப்பில் ஷார்ட்ஸ் போடுறேன். நான் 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 நிறைய பேர் நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க, நான் நல்லா வீடியோஸ் பார்க்குறீங்க. ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் ஆதரவு தந்ததுக்காக ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து எங்கள் அம்மா இல்லை, இன்றைக்கி எங்கள் அம்மா வந்து யூடியூப்பில் சாங்ஸ் பாட போகிறாங்க. பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆதரவு கொடுங்க friends. Thank you.
Hello everybody, நல்லா இருக்கீங்களா? இந்த பாடல் வந்து உண்மைக்கும் மறுமைக்கும் கூட ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். கேட்டு மகிழுங்க. ஏதோ நான் பாடுகிறேன். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. மரணம் ஓர் நாள் சந்திக்குமே, மறவாதே உன் ஆண்டவரை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் புற்றார் உறவினரும். கட்டின வீடும் நிலம் பொருளும் கண்டிடும் புற்றார் உறவினரும். கூடுவிட்டு உன் ஆவி போனால் கூட உன்னோடு வருவதில்லை. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. தீராத பாவம் வியாதியையும் மாறாத உந்தன் பலவீனமும். தீராத பாவம் வியாதியையும் மாறாத உந்தன் பலவீனமும். கோர குருசில் சுமந்து தீர்த்தார், காயங்களால் நீ குணமடைய. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவன் உனக்களிப்பார். உன் பேரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் என்று எழுதிடுவார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை. வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமமல்லால். வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசு நாமமல்லால் ரட்சிப்படைய வழி இல்லையே, இரட்சகர் இயேசு வழி அவரே. வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு வண்டை.
Thank you.
Thank you.